வணக்கம், welcome to Jhansi Miss Kitchen. இன்றைக்கி ஜான்சி மிஸ் கிச்சனில் ரொம்பவே சூப்பரான ரொம்பவே வித்தியாசமான ஒரு ஹல்வா தான் நான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும். ஸோ அதில் நான் எதில் செஞ்சுருக்கேன், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, குறைந்தபட்சம் பத்து நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஹல்வா, சத்து நிறைந்த ஹல்வா. ஸோ வாங்க அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். துருவன பீட்ரூட் வந்து நம்ம ஒரு கப்பு எடுத்துக்கலாம். அதுக்கு ஈக்குவலாக பால், காய்ச்சி ஆற வச்ச பால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா காய்ச்சாத பால் கூட எடுத்துக்கலாம். அது ஒரு கப் நம்ம எடுத்துக்குவோம். இனிப்புக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா துருவி நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம பாகு காய்க்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஹேசல் நட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன், ஹேசல் நட்டு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ ஹேசல் நட்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டும் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு இருக்கிறத வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இதெல்லாம் வச்சு இப்போ இதை எப்படி செய்யலாம் வித்தியாசமாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம் நம்ம. ஸோ இப்போ நமக்கு நெய் சூடாயிருச்சு. நெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பீட்ரூட்டை இது கூட சேர்த்துடலாம். ஸோ இது ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம இதை நல்லா கிண்டிக்கலாம் அந்த நெய்யில். ஸோ அந்த சைடு பீட்ரூட் நமக்கு ரெடி ஆகட்டும். இப்போ இந்த சைடு நம்ம பாகு காய்ச்சிடலாம். வெள்ளை பாகு எடுத்து பாகு காய்ச்சறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நமக்கு இந்த சைடு பாகு ரெடி ஆகட்டும். நம்ம இந்த சைடு எடுத்து வச்சுருக்கிற அந்த பால் சேர்த்துடலாம். நம்ம ஒரு கப் பால் எடுத்து வச்சுருப்போம், அது இது கூட சேர்த்து இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரி பருப்பு, ஹேசல் நட்டு, பாதாம் பருப்பு இது எல்லாமே நம்ம வறுக்க வேண்டாம். வறுக்காமலேயே மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நிறைய சின்ன குழந்தைங்க வந்து நம்ம பீட்ரூட் பொரியல் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாலும் சரிதான், இல்லை தனியாக நம்ம பாயில் பண்ணி கொடுத்தாலுமே சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அந்த கலர் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விரும்ப மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரும்புவாங்க பிள்ளைங்க. ஸோ இது நல்லா கொதிக்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஸோ இந்த சைடு நமக்கு இப்போ பாகு ரெடி ஆயிருச்சு. இது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நல்லா இப்போ கொதிச்சு வருது. ஸோ இப்போ இந்த டைமில் நம்ம பவுட்ரு பண்ணின அந்த பருப்பு வகைகளை இது கூட சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இதையும் வேக விட்டுறலாம்.
நமக்கு இப்போ பீட்ரூட் பாதி வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் அந்த பாகு எடுத்து இதில் சேர்த்துடலாம். இது நம்ம கண்டிப்பாக அரிச்சு தான் ஊற்றணும், ஏன்னா இதில் தூசு இருக்கும். ஸோ இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஏலக்காய் பொடியை நம்ம சேர்த்துருவோம். இப்போ நமக்கு இந்த ஹல்வா பதம் வரட்டும். அதுக்குள்ளே என்ன பண்ணலாம், ஒரு டீஸ்பூன் நம்ம நெய் விட்டுக்கலாம். இந்த சைடு ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரி பருப்பை நம்ம இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஸோ இப்போ இது நல்லா பொன்னிறமாக நமக்கு வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம் நம்ம. ஸோ இப்போ இது உள்ள நம்ம அந்த முந்திரி பருப்பை வறுத்த முந்திரி பருப்பை நம்ம சேர்த்துடலாம். ஆல்மோஸ்ட் நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம கோதுமை ஹல்வா அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவரில் செய்கிற ஹல்வா மாதிரி நமக்கு நல்லா சுருளை வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இதில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ இதுதான் நமக்கு கரெக்டான பதமாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா செட் ஆயிரும், ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் தான் டைம் எடுத்திருக்கு வேகிறதுக்கு. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம அப்போ பார்த்த கன்சிஸ்டன்சிக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நிஜமாலுமே அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் ஏற்கனவே முழு கோதுமையிலேருந்து நம்ம எப்படி திருநெல்வேலி ஸ்பெஷல் இருட்டுக்கடை ஹல்வா வந்து நம்ம எப்படி செய்யலாம் அவங்க செய்கிற மாதிரியே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்புறமா பாசி பருப்பில் வித்தியாசமாக ஒரு ஹல்வா நான் செஞ்சுருப்பேன். இதேமாதிரி நிறைய நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுவீங்க. ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுவீங்க நான் நம்புகிறேன். ஸோ அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராக நல்லா தக தக தகன்னு ரெடி ஆயிடுச்சு என்னோடய BEETROOT HALWA. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக என்னோட அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.